Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யும் போது மைக்குகள் ஆஃப் செய்யப்பட்டு வருது. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆகணும் பெரிய தப்பு. சுதந்திரம் இல்லாமல் போகுதா, அது எவ்வளோ பெரிய தப்பு. அவங்க சப்ஜெக்ட் அவங்களுக்கு பிடிச்சிச்சோ பிடிக்கலையோ, மைக் எப்படி ஆஃப் பண்ணலாம், அது எப்படி விட்டாங்கன்னே தெரியலையே.
மொதமாக டெல்லியில் bjp வந்து எடுத்துடணுமா. அந்த கட்சியே இல்லாமல் இருந்ததா மற்ற மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அவர் எப்போ பார்த்தாலும் வெளிநாடு பிரயாணம்னு போயிட்டு இருக்கார் தவிர இந்த நாட்டில் இருந்து அவர் செய்தது ஒன்றுமே இல்லை. இந்த நாட்டுக்கு அவர் செய்ய வேண்டிய நல்லதை வந்து எதுவுமே செய்யலம்மா. தேவையே இல்லை. bjp எடுத்துகிட்டு இந்த கூட்டணிக்கு வந்து நீங்கள் ஆட்சியை கொடுங்க, நல்லா நடத்துவாங்க. இந்த இந்தியா வந்து ஒரு நல்ல வல்லரசு நாடாகும்மா.
கருத்து சுதந்திரம்னு இல்லைன்னா நாட்டில் ஜனநாயகமே இல்லைன்னு தானே அர்த்தம். கருத்து சுதந்திரம் தானே மெயினு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி பேசுறதுக்கு அனுமதி இல்லைன்னா அந்த பாராளுமன்றம் இருந்ததுக்கு பெருந்தன்மையே இல்லைன்னு தானே அர்த்தம். எதிர்கட்சிகளோட குறைகளை கேட்டால் தான் நம்மளோட அட்மினிஸ்ட்ரேஷன் என்னங்கிறதே தெரியும். அதை பற்றி அவர் வந்து எல்லாத்தையுமே மறைக்கன்னு நினச்சேன்னா அவருக்கு தவறுகள் கூடிக்கிட்டே இருக்குன்னு தானே அர்த்தம். அவங்க இன்னும் திருந்தலைன்னு தானே அர்த்தம். அவங்களோட இதை வந்து அவ்வளோ மறைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். ஆமாம், மக்கள் உரிமையை சொல்லதுக்கு இடமே அதுதானே. மக்களோட பிரதிநிதி தானே சொல்ல முடியும், வேறு யார் சொல்லுவா? அவர் ஒரு ரெப்ரசன்டேஷனு, அருமையான ஒரு தலைவராக இருக்காங்க. அவங்களோட ரெப்ரசன்டேஷனை கேட்கக்கூடியது அதில் உள்ள நிறைவுரைகளை சொல்லணும்ல, அதுக்கு தானே அந்த பாராளுமன்றமே கூடுது.
அது மைக் ஆஃப் பண்ணுறது வந்து தவறு. அது மைக்குன்றது எதுக்கு? இது இப்போ நான் இப்போ நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் மைக் ஆஃப் பண்ணிட்டு நான் போயின்னு இருந்தால் என்ன செய்வீங்க நீங்கள்? இப்போ நீங்கள் பேசினே இருந்தால், இல்லாட்டி வேறு ஆள் வந்து பேசிட்டு இருந்து மைக் ஆஃப் பண்ணிட்டு போனால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அவனை போட்டு அடிப்பீங்க, இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க போலீஸில். அது வந்து பாராளுமன்றத்தில் மைக்குன்றது எதுக்கு? மைக் ஆஃப் பண்ணாமல் இந்த modi ஆட்சி ஆஃப் பண்ணிடணும். மக்கள் எல்லாரும் சேர்ந்தோம் ஆட்சியை, modi ஆட்சியை ஆஃப் பண்ணணும். ஆனால் அது வந்து வேஸ்ட் அது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வரைக்கும் modi யை பற்றி நல்லா தெரியும். அதனால இங்கே அந்த இதுலேயும் ஜெயில அந்த நார்த் இந்தியாவில் வந்து அவன் வந்து கொஞ்சம் இது பண்ணி தான் அது ஜெயிச்சது. modi வந்து ஜெயிச்சதை இந்த நார்த் இந்தியன் மேலே இது பண்ணி தான் அவன் ஜெயிச்சது. அங்கே பணம் கொடுத்து ஏதோ ஒன்று ஆக மொத்தம். ஆனால் அது ஆட்சி நீடிக்கக்கூடாது. நீடித்தா மக்கள் தான் கண்டிப்பாக அவஸ்தைப்படுவாங்க.
ஆமாம், பதில் சொல்லல. அப்போ அது மைக் ஆஃப் பண்ணிட்டாக்க எப்படி அவங்க தன்னை கத்துது பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருக்க வேண்டியது தான். யாருக்கும் தெரியாது. சபாநாயகரனுடைய குறிப்பில் ஏறாது. சபாநாயகர் வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டாருன்னா நாங்கள் என்ன, அவங்க என்ன எதிர்கட்சி தலைவர் என்ன பேசுகிறாங்களோ அது வந்து சபை குறிப்பில் ஏறாது. அதான் அவங்க பண்ணுற ஒரு விஷயம்.
எதிர்கட்சி தலைவர் என்ன கேட்டாலும் அவங்க வந்து சபை குறிப்பில் ஏறும், அது ஏறாத அளவுக்கு பண்ணுறாங்க.
முதல்ல தான் அப்படி அராஜகம் பண்ணியிருந்தார் நரேந்திர modi கவர்மெண்ட்டாக, பிரதமர் modi அரசாங்கம். இப்போ மெஜாரிட்டி கம்மியாகி போச்சு, மைனாரிட்டி அரசாங்கம் ஆண்டுக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் ஜனநாயகத்தை கரெக்டாக ஒன்று பண்ணால் எதிர்கட்சியுடைய பேச்சு குரல்களை நினைக்கக்கூடாது. அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கிறத கேட்கணும். அந்த கருத்துக்கு பிறகு அவங்களுக்கு பதில் சொல்லணும். அதை மட்டும் மைக் ஆஃப் பண்ணுறது நல்ல ஒரு ஜனநாயக நாட்டுக்கு அது பொருந்தாது. அது என்ன கருத்து சொல்கிறான்னு சொல்லி அதுக்கு தகுந்த பதில் சொல்லணும். அதுதான் பிரதமருடைய மைக் ஆஃப் பண்ணுறது பெரிய தப்பான வேலை. சபாநாயகர் அதை மீண்டும் செய்யக்கூடாது. இப்போ ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது. அது எந்த தலைவரை பற்றியும் பேசுவாங்க, பேசினா அதுக்கான கருத்தை சொல்லணும், அதுக்கான தடை பண்ணக்கூடாது. மைக்கை ஆஃப் பண்ணுறதுக்கா பாராளுமன்றத்துக்கு நம்ம ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருக்கோம். அவங்க கருத்தை சொல்லி அவங்க என்னென்னு கருத்து கேட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு அனுப்புகிறோம். சும்மா விளையாடுறதுக்காண்டி Parliament டுக்கு அனுப்பலை. கருத்துக்களை பரிமாறணும். அதுக்கு தான் Parliament.
உண்மை வெளியே வந்துடும்னு சொல்லி பயப்படுறாப்புல modi. modi பயப்படுறதுனால ஏற்படுற ஒரு இதுதான். முதல்ல ஃபஸ்ட்டு thirumavalavan பேசியில் ஆஃப் பண்ணாப்புல neet தேர்வுக்கு. இப்போ வந்து rahulgandhi பேசியில் ஆஃப் பண்ணுறாங்க. இது மைனாரிட்டி பாஜக அரசுக்கு வந்து இது வந்து ஒரு அழகல்ல. ஜனநாயக நாட்டில் பேசப்படணும், கருத்து சுதந்திரம் இருக்குது. அதுக்கு தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பேசுகிறாங்க. இந்த பேச வந்து ரொம்ப தடுக்கிறது வந்து மாபெரும் ஒரு தவறு. இந்த தவறை வந்து மறுபடியும் செய்யக்கூடாது. செஞ்சால் மக்கள்கிட்ட மறுபடியும் வந்து பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும், இதை விட கொடுமையாக. நாளைக்கு இவங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்.
எதிர்கட்சின்றது பேசுறதுக்கு தானே அவங்க இது பண்ணுறாங்க. எதிர்கட்சின்னா அவங்க ஆட்சியில் என்னென்ன தவறு இருக்கோ அதை நம்ம சுட்டி காட்டுறதுக்காக தான் எதிர்கட்சி தலைவர் இருக்காரு. அதை உடனே ஆஃப் பண்ணால் எப்படி? அது தவறு தானே அது. இப்போது அது வந்து ஏற்றுக்கக்கூடாது கண்டிப்பாக. அவன் எதிர்கட்சி பேசுகிறது வந்து என்னென்ன சொல்கிறான்னா அதுக்கு பிறகு நீ அதில் காதில் கேட்டு அதுக்கு நீ ஆன்சர் பண்ணணும். அது சொன்னால் நீ அது அவன் சொல்கிறத கேட்டு நீ எங்கே பண்ண மாட்ட. ஆனால் காதில் கேட்டேன், அதுக்காக மைக் ஆஃப் பண்ணுறது தப்பு இல்லை அது. அதனால்.
அந்த சப்ஜெக்ட்டு பேசக்கூடாது அப்படின்னு neet தேர்வு அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. மாணவர்கள் சாகுறாங்க, எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ தில்லுமுள் வேறு நடந்து போச்சு. இதுக்கு முதல்ல neet தேர்வு வேணாம்ன்றதெல்லாம் வேறு. இப்போ ஏகப்பட்ட ஊழல் neet தேர்வில் வந்துருச்சு. அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஒருத்தரும் ரிசைன் பண்ணவே இல்லை மினிஸ்டர். முன்னமெல்லாம் அரியலூர் ரயில் விபத்து ஆகி லால்பகதூர் சாஸ்திரி மந்திரி ரிசைன் பண்ணார். எங்கேயோ இருக்க அரியலூர் ரயில் விபத்துக்கு ரிசைன் பண்ணார். இவங்க இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, யாருமே ரிசைன் பண்ணலை, யாரும் கேர் பண்ணலை, அதை பற்றி பேசாதீங்க, அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது இப்போ எவ்வளோ பெரிய தப்பு.
ஆமாம்மா, மைக் ஆனில் இருந்துச்சுன்னா அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அது பதில் சொல்ல முடியாமல் திணறாங்க இல்லைங்களா? அதுக்காக ஆஃப் பண்ணுறாங்க. இருக்காங்க, அவங்க தான் அந்த மாதிரி பண்ணுறாங்களே. அதுக்காக தான் சொல்கிறேன், bjp எடுத்துருங்க. அந்த கட்சியை வந்து எதிர்கட்சியில் உட்கார வச்சு நீங்கள் இது கொடுங்க, ஆட்சிக்கு கூட்டணி கொடுங்க, நல்லா நடத்துவாங்க. 5 வருஷம் இருக்கிற ஜனங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க.
இதை எப்படி சரியான செயல்னு சொல்ல முடியும்? இது வந்து ஜனநாயகத்துக்கே எதிரான அறைகூவல் இது. இது வந்து சரியான செயல்னு சொன்னோம்னா அதில் அதை விட வேறு இது ஆங்கிலேயர் ஆட்சியை விட கொடுமையான ஒரு அடக்குமுறை எல்லாம் நடக்குது. இது வந்து இன்னும் அவங்க திருந்தலந்துங்கிறத இது ஒரு உதாரணமாயிரும். வந்து ஆரம்பித்து ஒரு வாரத்தில் இந்த இதுன்னு தான் இவங்களெல்லாம் நாட்டிலே ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு நபரே கிடையாது இவங்கெல்லாம்.
அவங்கள வெறுப்பேற்றணும். ஏதாவது ஒரு கெட்ட ஒரு வருத்தப்பிலே பாருங்க, வம்பு இழுக்கிறாங்க மக்கள். வேணும்னு வேறு கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்காத கேள்வி இல்லை, நாட்டு மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி தான் கேட்குறாங்க. எந்த கருத்தாக இருந்தாலும் பதில் சொல்லணும். அதுக்கு தான் Parliament. அதை போய் மைக் ஆஃப் பண்ணுறதுக்கு அப்போ எதுக்கு அவர் Parliament டுக்கு செலவழிச்சு போக வேண்டிய அவசியமே இல்லை. எம்பியா ஒரு 20,000 ரூபா செலவழிச்சு ஃப்ளைட்டில் போகிறாங்க வர்றாங்க, இதுகளுக்கு செலவு இருக்குது. ஒரு எம்பிக்கு 20,000 ரூபா 25 லட்ச ரூபா மாதம் செலவு இருக்குது. இது நம்ம வரி பணத்தில் தான் கொடுக்குறோம். நம்முடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு தான் எம்பியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அவங்கள பேச அனுமதிக்கலாட்டி அது Parliament டே இல்லை. இனிமேல் போட்டால் அது மாதிரி நடக்கக்கூடாது Parliament டில்.
பயப்படுறாப்புல Modi யும் அவங்களுடைய சாகர்களும் பயப்படுறாங்க. எங்கள் உண்மை வெளியே வந்துருமோன்னு சொல்லி பயப்படுறாங்க. அதுக்கு தான் இதை ஆஃப் பண்ணுறது, மைக் ஆஃப் பண்ணுறது, வேறு எதுக்காகவும் கிடையாது. அநாகரிகமான செயல் செய்கிறது தான் bjpயோடைய வேலையே. இதில் நாகரிகத்தை அவங்கள்ட்ட எப்படி எதிர்பார்க்கறது? ஒரு கேவலமான வேலை, என்ன ஒரு கேவலமான வேலையும் ஒரு அநாகரிகமான வேலை செய்கிறது வாடிக்கையான அவங்களுக்கு ஒரு இது, ஒரு பொழுதுபோக்கு. அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிடக்கூடாது. நாட்டு மக்களுக்கு உதவி செய்யணும். மைக் இருந்தால் தான் பேசலாம், மைக் இல்லாமல் நம்ம பேசலாம். உரத்த குரல் எங்கே வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் எதிரொலிக்கலாம். ஜனநாயக நாட்டில் மைக் ஆஃப் பண்ணி குரலை வந்து நிறுத்திட முடியாது. ஏன்னா மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லி இதுக்கு மறுபடியும் பதில் சொல்லி ஆகணும். நடக்கும் கண்டிப்பாக.
எதிர்கட்சிகள் பாராட்டவும் செய்யுதாங்கல்ல, அதை மட்டும் வந்து நீ ஒன்றும் பண்ண மாட்டேங்கல்ல. எதிர்கட்சிகள் நீ பண்ணுறது எதுவும் பொதுவான கருத்துக்களை பாராட்டவும் செய்வாங்க, தவறுகளை சுட்டி காட்டுறது தான் அதோட இது. எதிர்கட்சிக்கும் எதிரி கட்சியாக நினைக்கக்கூடாதுல்ல. அதை வந்து அந்த பக்குவங்களை கொண்டு வரணும். அதை அது இல்லைனாலே அவங்ககிட்ட வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லைங்கிறது அர்த்தம் அவங்களோட.
அது தவறான விஷயம், தவறான விஷயம். ஸ்டேட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட்டுக்கு ஈக்குவலிட்டி கொடுக்கணும் இல்லையா? சம உரிமை கொடுக்கணும். அப்போ அவங்களுடைய கிரீவன்ஸு, அவங்களுடைய கோரிக்கையை நிராகரிக்கிற மாதிரி தானே ஆகுது அது.
நாகரிகமே இல்லை, பெரிய தப்பு. எந்த விதத்து எதிர்கட்சின்றது அவங்க செய்கிற தப்பு ஜனங்களுக்கு சாதகமாக இருக்கிறது பேசுகிறதுக்கு தான் எதிர்கட்சியே வச்சுருக்காங்க. எதிர்கட்சி தலைவரே பேசுகிறத ஆஃப் பண்ணாங்கன்னா இது எந்த அளவு? ஐயோ படு கன்றாவி. அமெரிக்கா மற்ற எல்லா இடத்துலையுமே இதை ஒத்துக்கிற மாட்டாங்க. என்ன சொல்கிறீங்க? மொத்தத்துக்கு தானே பேசினார், தமிழ்நாட்டுக்கே இல்லை, மொத்தத்துக்கேவும் ஹோல் இந்தியாவுக்கு நீங்கள் செஞ்சது இந்த neet தேர்வு வந்து தப்பு, நீட்டில் நிறைய ஊழல், இதை வந்து ஆளுங்கட்சி வந்து இதை சாதகம் பயன்பட்டு ஊழல் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் சொன்னதவே ஆஃப் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தமிழ்நாட்டில் அவங்களுக்கு செல்வாக்கு இல்லைம்மா, செல்வாக்கு இல்லை. தமிழ்நாட்டில் bjp வந்து ஒரு சீட்டு கூட எடுக்க முடியல. அந்த ஒரு வெறுப்பு அவங்களுக்கு. தமிழ் மக்களுக்கு நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாது, ஏன்னா நமக்காக அவங்க ஒன்றுமே செய்யலை, நம்ம ஏன் அவங்களுக்கு செய்யணுன்ற ஒரு இது அவங்களுக்கு. அந்த வெறி, ஜாதி வெறிமா அவங்க, மத வெறிமா அவங்க. அவங்க வந்து bjpயை வந்து முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணுங்க, அதுதான்.
அதாங்க அது மாதிரி அவங்களுக்கு வந்து ஏதாவது எதிர்கட்சிக்காரங்க வந்து, இப்போ நான் சாதாரண கட்சியாலே கிடையாது, நான் அந்த ஆளை பற்றி பேசும்போதெல்லாம் அப்போ கட்சியில் உள்ள ஆள் எவ்வளோ என்னை விட பவராக பேசுவாங்க. ஆனால் அந்த பயம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு modi யை பற்றி எல்லாருமே பேசினா எதிர்கட்சி ஆளுங்க அவனுக்கு எல்லாமே இதாகும். ஆனால் மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கினாங்க modi யை பற்றி. ஆனால் நார்த் இந்தியன் சைடு தான் இது, நம்ம நார்த் இந்தியன்லேருந்து எல்லாரும் இங்கே வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க, எல்லாருமே வேலை செய்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு ஆளுக்கு போய் அங்கே நார்த்தில் போய் வேலை செய்ய சொல்லுங்கள், ஒரே நாள் அங்கேருந்து துரத்தி அனுப்புவாங்க, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அவங்க வந்து இங்கே வந்து தங்குறாங்க, இது பண்ணுறாங்க. நிறைய பேர் தங்குறாங்க, செய்கிறாங்க. அதில் சில பேர் வந்து ரோட்டில் போகும்போது ஃபோனை கொள்ளடிக்கிறது, வீடுக்குள்ளே புகுந்து இது பண்ணுறது, அதை சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இது பண்ணுறது. நேற்று முந்தா நாள் ஒரு பேப்பரில் கூட பார்த்தேன், சின்ன குழந்தைங்க பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு தானே. அவனை உள்ளே போய் இது போட்டிருக்காங்க. அவ்வளோ.
தமிழனை தமிழனை அவன் நினைக்கவே இல்லையே. தமிழனை நினச்சிருந்தா கன்னியாகுமரியில் தியானம் பண்ண அந்த ஆள் கன்னியாகுமரியில் வெளில வந்திருக்க மாட்டானா, சென்னைக்கு வந்திருக்க மாட்டானா? தமிழனை தமிழனா மதிக்கிறதே இல்லை. இங்கே உள்ள தமிழனுக்கு அது புரியலை. ஏன்னா தமிழன் உள்ள சில பேர், தமிழில் சில பேர் ஒன்றை தூக்கி காவடி தூக்கிட்டு இருக்கானுங்க அவனுக்கு. என்ன இது முட்டாள்தனமான ஒரு விஷயங்கிறத ஒன்றும் தமிழர் புரிஞ்சுக்கல. தமிழனாக பிறந்தவன், தமிழனுக்கு பிறந்தவன் இந்த இழிவான அந்த கட்சியை ஆதரிக்க மாட்டான். இதை ஆதரித்தா இதுதான் கதி, இதை விட கொடுமையான கதி தான்.
தமிழ்நாடு தாங்க, தமிழ்நாடு தாங்க நாட்டுக்கே இந்தியாவுக்கே முன்னுதாரணம்.
ஆஃப் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு புரியலை, அது எப்படி எப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் அவனுங்களுக்கே அறிவு வருது. அவனுக்குன்னு சொந்தமாக பாதிப்பு இதில் வந்து இவ்வளோ தூரம் தவறுகள் இருக்குங்கிறத அவங்களுக்குன்னு பாதித்த ஆன பிறகு தான் அதை பற்றி யோசிக்காங்க. இது ஆரம்பத்துலேருந்தே தவறுன்னு முதலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னமோ தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் இது சீட்டு போகிறது, எல்லாருக்கும் தானே பறி போகுது. மொத்தத்தில் படிக்கிறவங்க மெரிட்டில் இருக்கவன் அந்த இடத்துக்கு போகணும். இவ்வளோ நாளாக இருந்த மருத்துவர்கள் எல்லாமே வந்து நீட்டு எழுதி தான் மருத்துவர் ஆனாங்களா? இல்லைன்னா அந்த நீட்டு இப்போ 600 மார்க்குக்கு 590 மார்க்கு எடுக்கவனுக்கு இல்லாத அறிவாக வந்துட போது 590 மார்க்குக்கு 600க்கு 590 இல்லாதவன் 150 மார்க்கு 200 மார்க்கு எடுத்துகிட்டு அவன் ஒரு ஏதாவது ஒரு சென்டரில் சேர்றான், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சென்டரில், அதில் படித்தவன் மட்டும்தான் பாஸ் ஆகுறான். அது என்ன எவ்வளோ பெரிய கோமாளித்தனம்! இதை விட ஒரு மோசடி வேறு எதுவுமே கிடையாது. இது என்னென்னா இதோட விளைவு என்ன ஆகும்னா, ஒரு 30 வருஷத்துக்கு பிறகு பெரிய ஒரு கேப் வந்துடும். ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டான டாக்டர்ஸு, நல்ல அப்புறம் ப்ரைமரி ஹெல்த் சென்டருக்குலாம் போகக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு பெரிய தவறு பின்னால் வந்து மெடிக்கல் ரீதியாக நடந்துடும். இது தெரியாமல் ஏதோ இவர் ஸ்டாலினோட அவரோட பர்சனல் கதைக்காண்டி அவர் சொல்கிறாரு, திமுகவோட சுயநலத்துக்காக சொல்கிறாரு, எல்லாருக்காண்டியும் சொல்கிறார். அதில் பயனடைவதில் அதிமுகவும் இதாகும், அதே மாதிரி அங்கே உள்ள பிஜேபிக்காரங்களும் பயனடைவாங்க, எல்லாருக்கும் சேர்த்து அவர் சொல்கிறாரு. புரிதல் இல்லாதனால இவங்களோட தன்மை இப்படி இருக்குது. இது மிக மிக கண்டிக்கக்கூடியது. மிக மிக இதை வந்து ஏழியராக எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு. இதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இது ஒரு சின்ன இதாக எடுத்தாங்கன்னா தலைமுறையில் பெரிய மாற்றம் வரும்.